abirami andhadhi பாடல் எண் 87. இது ஒரு சிறப்பான பாடல். அதாவது இதன் நூற்பலன் செயற்கரிய செயல்களை செய்து புகழ் பெற என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் இந்த உலகத்தில் பிறக்கிறோம். ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், இருந்தோம், இறந்தோம் என்று இல்லாமல் நாம் பிறந்த பிறப்புக்கு ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுக்கும் அளவில் புகழ் பெறும்படியாக சாதனைகளை புரிய வேண்டும் என்ற ஆவல் எல்லோருக்குமே இருக்கும். அந்த மாதிரியான சாதனைகளை படைக்க இந்த பாடலை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். பாடல்: மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படியொரு பாகம் கொண்டாளும் பராபரையே. என் பொருள், நெற்றி கண்ணால் காமனை எரித்த எம்பிரானாகிய சிவபிரானது அழிக்க முடியாத யோக விரதத்தை எவ்வுலகத்தவரும் பழிக்குமாறு அவரது இடப்பாகத்தில் இடங்கொண்டு ஆளும் அபிராமி தேவியே, வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாத நின் திருவுருவம் என்னுடைய கண்களுக்கும் செய்த பூஜைக்கும் வெளிப்பட்டு தோன்றி காட்சி அளிக்கின்றதே, இது எப்பேற்பட்ட கொடுப்பினை எனக்கு என்று சந்தோஷப்படுகிறார் அபிராமி பட்டர்.